குழந்தைகள் உயிருடன் விளையாடும் அழுகிய முட்டை அமைச்சர் கீதா ஜீவன் உணர வேண்டும், இல்லைனா அண்ணாமலை வார்னிங்கும் கொடுத்துள்ளார். தமிழக அரசு பள்ளிகள் மதிய உணவில் அழுகிய முட்டைகள் வழங்கப்படுவது தொடர்கதையாகி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்ட பள்ளி ஒன்றில் மாணவர்களுக்கு அழுகிய முட்டைகள் வழங்கப்பட்டதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனமும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் வழங்கப்படும் மதிய உணவில் அழுகிய முட்டைகள் வழங்கப்படுவது தொடர்கதையாக இருந்து வருகிறது என்றும், இந்நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் பகுதி பள்ளி ஒன்றில் மாணவர்களுக்கு அழுகிய முட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு பாஜக தலைவர் அண்ணாமலை உணவில் தரமற்ற முட்டைகளை வழங்கி குழந்தைகள் உயிருடன் விளையாடி கொண்டிருப்பதை அழுகிய முட்டை அமைச்சர் கீதா ஜீவன் உணர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் மீண்டும் ஒரு முறை பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவில் அழுகிய முட்டைகள் வழங்கியிருக்கிறது டிசாஸ்டர் மாடல் திமுக அரசு என்றும், கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் பகுதி பள்ளி ஒன்றில் மாணவர்களுக்கு அழுகிய முட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. குறைந்தபட்சம் மாதம் ஒரு முறையாவது தமிழக பள்ளிகள் இது நிகழ்கிறது. குழந்தைகளுடைய ஊட்டச்சத்துக்காக பாரத பிரதமர் மோடி அரசு வழங்கும் நிதி எங்கு செல்கிறது என்றும் கேள்வியும் எழுப்பியுள்ளார். பள்ளிகளில் வழங்கப்பட வேண்டிய முட்டைகள் அரசு முத்திரையோடு கடைகளில் விற்கப்படுவதாக செய்திகளை பலமுறை பார்த்திருக்கிறோம். ஆனால் குழந்தைகளுக்கு தரமற்ற முட்டைகள் கொடுக்கப்படுகின்றன. இதற்கெல்லாம் பொறுப்பான அழுகிய முட்டை அமைச்சர் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. உணவில் தரமற்ற முட்டைகளை வழங்கி குழந்தைகளுடன் உயிருடன் விளையாடி கொண்டிருப்பதை அழுகிய முட்டை அமைச்சர் கீதா ஜீவன் உணர வேண்டும். இனியும் இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்படாதவாறு நடவடிக்கைகள் எடுக்க தவறினால் திமுக அரசுக்கு பெற்றோர்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்று அண்ணாமலை ஆவேசமாகவும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.